உன்னுடைய உள்ளம் எதை நினைத்து துடிக்கின்றது என்று அந்த ஒவ்வொரு தருணத்தையும் கூட நான் கவனிக்கின்றேன், கேட்கின்றேன். இன்று நான் உன்னிடம் ஒரு புதிய செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் அடுத்த கதவை திறக்கும் சாவி இப்பொழுது என் கரத்தில் இருக்கின்றது. பல நாட்களாக நீ தேடிக்கொண்டிருந்த அந்த தீர்வு இன்று உன் கனவின் கதவின் முன் வந்து நின்றிருக்கின்றது. அதை பெற தயாராகு. நான் உன் மனதில் வைக்கும் இந்த செய்தி உன் கவலைகளை வேரோடு அறுத்துவிடும், உன் பாதையை ஒளியால் நிரப்பிவிடும். நீ சத்தியம் செய், இனி நான் பழைய பயத்தையும் சந்தேகத்தையும் பிடித்து வைத்திருக்க மாட்டேன் என்று. அந்த நிமிடம் முதல் உன் வாழ்க்கையில் திடீர் மாற்றம் வரும். இது என் உத்தரவு, என்னுடைய ஆசீர்வாதம் என் தோளில் உன் தோளில் இருக்கின்றது. தயாராகு. உன்னுடைய விருப்பம் பறவையாய் பறந்து வந்து உன் கையில் இறங்கப் போகின்றது. நான் சொல்வது உனக்கானது, உனக்கான வாக்கு என்பதால் தான் இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என்ற உத்தரவை நான் இட்டேன். என்னுடைய உத்தரவு காரணமில்லாமல் இருக்காது. உனக்கான விஷயம் ஒன்று நிச்சயம் உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் உனக்கு கிடைத்திருக்கும். தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க, உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் விடுவிக்க ஒரு நொடி போதும் எனக்கு. அந்த நொடியை இன்றைய தினத்திலேயே உருவாக்கி கொடுத்து உன் கஷ்டங்களை எல்லாம் நான் விலக்கி வைப்பேன். ஒரு தாய் தன் குழந்தையை அழைக்கும் பொழுது அந்த குரலை கேட்டு குழந்தை எப்படி ஓடி வந்து அணைத்துக் கொள்கின்றதோ அதே போல் பாபா உன் ஆன்மாவை நான் அழைக்கின்றேன். உன் போராட்டம் முடிந்து விட்டது குழந்தையே, வெற்றி உன்னை காண வந்த நேரம் வந்திருக்கின்றது. மனநிறைவோடு நான் தரக்கூடிய செய்தியை பெற்றுக்கொள் என்று உன்னுடைய உள்ளத்தில் நான் வந்து பேசினேன். பேசியதை கேட்டுதான் நீ இப்பொழுது என் உத்தரவின்படி உள்ளே வந்திருக்கின்றாய். இருட்டான பாதையிலும் நான் ஒளியை உனக்கு கொடுத்தருள்வேன். பயப்படாதே, நான் இருக்கின்றேன். ஒரு கதவு அடைபட்டு விட்டதே என்று உடனே நீ கஷ்டப்படாதே. அடுத்த கதவை உனக்காக நான் தானாக திறப்பேன். கவலைக்கும் கோபத்திற்கும் இடமில்லாத மனநிலை உனக்குள் உருவாக வேண்டும். அதுதான் அமைதி. அந்த அமைதியை நான் நீ எப்பொழுதும் பெற்றிருக்கும்படி என் ஆசிகளை வழங்குகிறேன். வாய்ப்பு வந்தால் தைரியமாக எடுத்து நிறைவேற்றும் ஆற்றல் தான் செயல்திறன். அந்த செயல்திறனில் ஆற்றலை அதிகரிக்க நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வழங்குகின்றேன். ஒரு விதை மண்ணில் புதையும் பொழுது அது இறந்து விட்டது போலதான் தோன்றுகின்றது. ஆனால் அது புதையவில்லை, வளரதானே தயாராகின்றது. வாழ்க்கையும் அப்படிதான். தோல்வியை போல தோன்றுமானால் அதுதான் வெற்றியின் முதல் படி. அதற்காக நீ பயப்படாமல் இரு, கவலை கொள்ளாமல் இரு. நீ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான் அது. தற்சமயம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் நீ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அந்த பாபா நான் உனக்கு உறுதி கொடுக்கின்றேன். உன் கண்ணீரை நான் நதியாக்கி அதில் உன் கனவுகளை பயணிக்க வைப்பேன். நீ காத்திருக்கின்றாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நான் உன்னை வெற்றிக்காக தான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்பது ரயில் பயணம் போல. நீ எங்கு இறங்க வேண்டும் என்று நினைத்தாலும் சில நேரங்களில் ரயில் தாமதமாகலாம். ஆனால் அந்த தாமதம் உன்னை தவறான நிலையத்தில் இறங்காமல் காப்பாற்றும் அல்லவா? இப்பொழுது நடந்த தாமதம் கூட உன் நன்மைக்காக தான்.
இனி இன்று முதல் பழையதையெல்லாம் விடுத்து, தோல்வி நினைவுகளை எல்லாம் விட்டுவிட்டு, பழைய கோபங்களை எல்லாம் விட்டுவிட்டு உன் வாழ்வின் திருப்பு முனைக்கான நேரத்தை நீ இப்பொழுது கடக்கப் போகின்றாய். இன்றிலிருந்து புது சந்தோஷம், புது மகிழ்ச்சி, புது புது வெற்றி எல்லாமே உனக்கு கிடைத்தே தீரும். அவசர அவசரமாக இவற்றை எல்லாவற்றையும் உன்னிடம் சேர்த்தே ஆக வேண்டும் என்று ஊக்கத்தையும் நம்பிக்கையும் கொடுத்து உன்னை வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். என் ஆசைப்படி, உத்தரவின்படி நீ இந்த வாக்கை கேட்டு விட்டாய். எல்லையில்லா மகிழ்ச்சி இக்கணம் முதல் ஆரம்பம்.